ॐ गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम्। ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनः शृण्वन्नोतिभिः सीदसादनम्। ॐ श्रीमहागणपतये नमो नमः। ॐ सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः। ॐ आदित्याय सोमाय मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमः। नीलाञ्जनसमाभासं रविपुत्रं महद्युतिं छायामार्ताण्डसम्भूतं तं नमामि शनैश्चरम्। काकध्वजाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मन्दः प्रचोदयात्। ॐ नमो ब्रह्मादिभ्यो ब्रह्मविद्यासम्प्रदायकर्तृभ्यो वंशऋषभ्यो महद्भ्यो नमो गुरुभ्यः। सर्वोपप्लवरहितप्रज्ञानघनप्रत्यगर्थो ब्रह्माहमस्मि सोऽहमस्मि ब्रह्माहमस्मि। ॐ सर्वेभ्यो सद्गुरुभ्यो நமோ நமஹ. ஹரிஹி ஓம். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேர் அருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் லக்ஷ்மி கட்டாட்சங்களும் பரிபூர்ண சதாயுஷ்ய பர்யந்தம் தீர்க்கமான ஆயுளம் அமை பெற்று நாம் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்கின்ற பிரார்த்தனைகளுடனும் பூரண ஆசீர்வாதங்களுடனும் இன்றைய உரையை துவங்குகின்றேன். முதற்கண் அனைத்து கடக ராசியிலும் கடக லக்னத்திலும் பிறந்த அன்பர்களுக்குண்டான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், பூரண ஆசீர்வாதங்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னா, வரப்போகின்ற 2025ஆம் ஆண்டினுடைய வரவை எப்படி நாம் எதிர்கொள்ளுவது, என்ன என்ன முன்னேற்பாடுகள் செய்து வைத்திருக்க வேண்டும், என்ன என்ன முன்னெச்சரிக்கையாக யோசனையுடன் நாம் செயல்திறனை நாம் ஊக்குவிப்பதற்காக என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் பார்க்கணும். அதில் வந்து கடகராசி ஒரு விசேஷமான இடத்தை வகிக்கிறது. அஷ்டம சனி வந்து விலகுகிறார் அப்படிங்கிறது ஒரு பெரிய சமாச்சாரம். இந்த வருஷம் முழுவதுமே இந்த 2024 வந்து உங்களுக்கு ஒரு விசித்திரமான வருஷமாக இருந்தது. என்ன அப்படின்னா, அதாவது கழுத்தை நெருக்கிற மாதிரி எல்லா பக்கத்துலேயும் டென்ஷன், பல உறவுகளில் சிக்கலும் கூட இருந்தன. சில பேர் வந்து உறவுகளை இழந்தும் கூட இருக்கின்றோம். அப்படிங்கும்போது இந்த சோதனையை வந்து விடுதலை ஆக போகிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய நியூஸ், ரைட்டா? ஆனாலும் கூட இப்ப குருவனுடைய ஒரு நல்ல இடத்துல உட்கார்ந்துருக்கார் குரு. அப்படிங்கும் பொழுது இந்த 3 மாதங்கள் 2025 வருவதற்கு முன்பு இருக்கக்கூடிய இந்த 3 மாதங்கள் ராகு வந்து 8ஆம் இடத்திற்கு வரப்போகிறார், கேது 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்திற்கு வரப்போகிறார், சனி வந்து பாக்கியஸ்தானத்துக்கு போக போகிறார். அப்படிங்கும் பொழுது இப்பொழுது இருக்கக்கூடிய நன்மையை நாம் எப்படி இரட்டிப்பாக்கி கொள்ள முடியும், அதே போன்ற இப்ப இருக்கக்கூடிய தீமைகளை குறைப்பதற்காக என்னென்ன செய்ய வேண்டும். அப்ப இந்த 2025 வரும் பொழுது, ஏனென்றால் அடுத்த வருஷம் எல்லா கிரகங்களும் பயிற்சி ஆகிறது. முதல்ல சனி வந்து மார்ச் 29 பயிற்சி ஆகிறார், மே 14 குரு பயிற்சி ஆகிறார், மே 18 ராகு கேது பயிற்சி ஆகிறார்கள். அதுவும் இல்லாம வந்து மாத கிரகங்கள் ஒரு முக்கியமான அங்கங்களை வகிக்கின்றன. அது அத்தனையுமே அடுத்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்ப்போம். ரொம்ப எலாபரேட்டாக நம்ம பார்ப்போம். இப்போ வந்து முன்னேற்பாடாக முன்னெச்சரிக்கையாக செய்ய வேண்டியது என்ன? அதாவது புனர்வசு ஒரு பாதம், புஷ்ய அதாவது பூசம் வந்து 4 பாதம், ஆஸ்லேஷா என்கின்ற ஆயில்யம் வந்து 4 பாதங்கள் கொண்ட நாம் பொதுவாக இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். சரி, முதல்ல என்ன அப்படின்னாக்கா, லோனுக்கு அப்ளை பண்ணலாம். வீடு வாங்க வேண்டும் அல்லது வீடு கட்ட வேண்டும் என்பவர்கள் லோனுக்கு இப்பயே அப்ளை பண்ணினால் குரு 12ஆம் இடம், அடுத்த வருஷம் வந்து அவர் அங்கே 12ஆம் இடத்துக்கு நகரும்போது லோன் வந்துடும் முதல்ல. அப்புறம் மெயினாக வந்து பதவியை இழந்து விட வேண்டாம், தூக்கி போட்டுட வேண்டாம். பதவி வந்து ஏன்னா அஷ்டமத்து சனி வந்து ரொம்ப ப்ரெஷரை கொடுத்துரும். வேணாம்ப்பா எனக்கு இந்த பொசிஷனாக வேண்டாம்ப்பா, அது பொசிஷன், அது அரசியலில் இருக்கலாம், அல்லது நம்முடைய அலுவலகத்தில் இருக்கலாம், பிஸ்னஸில் இருக்கலாம், அல்லது வந்து சொசைட்டியில் ஒரு பொதுப்படையாக ஒரு கோயிலில் அறங்காவலராக இருக்கலாம். எங்கு இருந்தாலும் தான் வகிக்கக்கூடிய அந்த பதவியிலிருந்து விலக வேண்டாம். ஏனென்றால் அடுத்த வருஷம் வந்து உங்களுக்கு ரொம்ப மிக நன்மையான வருஷம். 12ஆம் இடத்துல குரு வந்து உட்கார்றது, மிதுனத்துல உட்காரும் பொழுது 4ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் பிறகு வந்து 6ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அப்படிங்கும்போது உங்களுடைய கௌரவம் கண்டிப்பாக மேலோங்கும். இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளித்து விடுவீர்கள். பிசினஸ்லையும் கூட வந்து ஒரு எல்லா அசோசியேஷன் கமிட்டிக்கு வந்து நம்ம பிரசிடெண்ட்டாக இருக்கிறோம் அல்லது செக்ரட்டரியாக இருக்கணும், ஏதாவது ஒரு பதவியில் நம்ம இருந்திருப்போம். அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பதவியை விட வேண்டாம் என்பது முதல்ல செய்யக்கூடாது. சரி, செய்ய வேண்டியது என்ன? செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, 8ஆம் இடத்துல வந்து ஆயுள் ஸ்தானத்துல ரொம்ப கெட்டியாக சனி வந்து 8ஆம் இடம் மூல திரிகோணத்தில் இருக்கிறார். அப்படி தன்னுடைய சுவராசியில் இருக்கும் பொழுது அது வந்து ஆயுள் விருத்தி செய்யும். அதனால இதை இரட்டிப்பாக்கு கொள்வதற்காக, ஏனென்றால் ராகு வரப்போகிறார். அதனால ஒரு மிருத்யுஞ்சய ஹோமம் அல்லது ஒரு தன்வந்திரி ஹோமம், ஒரு ஆயுஷ்ய ஹோமம். என்ன சுவாமிகளே பயமுறுத்துறாள் அப்படின்னாக்கா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இந்த ராகு வந்து வீண் பயத்தை கொடுக்கும். 8ஆம் இடத்துக்கு வந்தால் வீண் பயத்தை கொடுக்கும். அந்த ஏன்னா பயம்தானே மெயினாக வந்து வாழ்க்கையில ரோல் பிளே பண்றது. அதுக்காக இந்த 3 ஹோமங்களில் ஏதாவது ஒரு ஹோமத்தை வந்து சின்ன லெவலில் நம்ம பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ஹோமங்களில் எல்லாம் உடன்பாடுகள் இல்லை அப்படிங்கிறவர்கள் ராமேஸ்வரம் சென்று வருவதும் அல்லது ஸ்ரீ காளஹஸ்தி போயிட்டு வருவதும் ரொம்ப நன்மை பயக்கும். சில பேருக்கு கடகராசிக்காரர்களுக்கு பௌர்ணமி பௌர்ணமி அன்று அம்பிகையினுடைய வழிபாடு, எங்கு வந்து ஆவரண பூஜைகள், ஸ்ரீ சக்கர மேரு பூஜைகள் நடக்கிறதோ அங்கு போயிட்டு வர்றது ரொம்ப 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 சால சிறந்தது. அதில் சில நன்மைகளும் இருக்குது. இந்த ஷேர் மார்க்கெட்டுக்காரர்களும் நான் சொல்கிறேன், இந்த ஷேர் மார்க்கெட்டில் வந்து இந்த கொஞ்சம் இந்த இந்த கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் இதை விட்டுடலாம் வித்துடலாம்னாக்கா வேண்டாம், எதையும் விற்க வேண்டாம், அப்படியே வைங்க. அடுத்த வருஷம் நமக்கு வந்து நிறைய நன்மைகள் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கின்றன. இதே ராகு உங்களுக்கு கொடுப்பவராக மாறப்போகிறார். ஏனென்றால் குரு 12ஆம் இடத்துல இருந்து அவர் வந்து இந்த 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்படிங்கும்பொழுது தனகாரகன் வியஸ்தானத்திலிருந்து அவர் இந்த ஜாதகத்துக்கு யார் தெரியுமா? ஆறுக்கு உண்டானவன். ஆறுக்கு உண்டானவன் சொன்னாலே குறுக்கு வழியில பணம். அதனால ஷேரை வித்தர வேண்டாம், இருக்கட்டும். அடுத்த வருஷம் வந்து கண்டிப்பாக அது மேலே நல்ல அபரிமிதமாக வரும். இது வந்து ஜென்ரலாக பார்த்தது. ஹெல்த் விஷயத்துல கொஞ்சம் நம்ம கான்சியஸாக இருக்கணும். என்ன அப்படின்னு கேட்டால், இந்த போதைப் பொருள்கள், அப்புறம் வந்து அனைத்து போதைப் பொருள்னு வச்சுக்கோங்களேன், ஈவன் வந்து குட்கா, பாக்கு, இந்த மாதிரி தாம்பூலத்தை வந்து நம்ம அதில் அந்த லிஸ்ட்டில் சேர்க்கறது இல்லை. பூஜையிலேயே நல்ல விதமான தாம்பூலங்கிறது நம்ம சேர்க்கறது இல்லை. அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம வந்து விட்டுடுறது நல்லது. அடிக்ஷன் ஆகும். ஏன்னா ராகு 8ஆம் இடத்துக்கு வந்து அடிக்ஷன் ஆகும். இப்போ இருந்தே கொஞ்சம் நம்ம அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நட்பு வட்டாரங்களுக்குள்ள டாக்குமெண்டேஷன் அல்லது ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட்டு ஏதாவது பண்ணணும்னா நம்ம உடனே பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ 11ஆம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்கிறார், 3ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அப்படிங்கும்போது வியாபாரங்கள் சம்பந்தப்பட்ட ஏதாவது அசோசியேஷன் சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி ஏதாவது கையெழுத்தெல்லாம் போட்டு அக்ரிமெண்ட் எல்லாம் வந்து நம்ம இது பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த 3 மாதங்களில், அதாவது கிட்டத்தட்ட ஒரு மார்ச் வரைக்கும் கூட பண்ணலாம், மார்ச் வரைக்கும் கூட, மே வரைக்கும் பண்ணலாம். ஆனால் வந்து சனி வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவார். அதனால மார்ச்சுக்குள்ளே இதை வந்து பண்ணிக்கலாம். இருந்தாலும் கூட இந்த பலனை நான் எது வரைக்கும் சொல்லியிருக்கின்றேன் அப்படின்னாக்கா, இந்த வருஷம் டிசம்பர் 31 வரைக்கும் அப்படின்னு கணக்கு வச்சுக்கோங்க. உடனே அடுத்தடுத்த வீடியோ போட போகிறோம் நாம். அதில் வந்து எலாபரேட்டாக அடுத்த வருஷத்தில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்கின்றன அப்படிங்கிறத பார்த்துக்கிடுவோம். சரியா? அதனால் டாக்குமெண்டேஷனை பக்காவாக வச்சுக்கோங்க. புதிய தொழில் தொடங்க வேண்டும். நான் ஆரம்பிக்கும் போது சொன்னேன் கடனுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு. தொழில் தொடங்குவதற்கும் கடனுக்கு நம்ம ஏற்பாடு பண்ண முடியும். சரி, இதில் திருமண ஏற்பாடுகள் அப்படிங்கிறது வந்து தாராளமாக இப்பயே நீங்கள் வந்து பண்ணலாம். அஷ்டமத்து சனியை பார்க்க வேண்டாம், திருமண ஏற்பாடுகள் பண்ணுங்க. திருமணம் செய்துவிட்டு நம்ம வெளிநாடு போகணும் அப்படிங்கிறவர்கள் கண்டிப்பாக நீங்கள் திருமணத்திற்கு you can go ahead, அதில் வந்து தடை கிடையாது. இப்போ 2ஆம் இடத்துக்கு கேது வர்றது, 8ஆம் இடத்துக்கு ராகு வர்றது, அது குடும்பஸ்தானமாச்சு, அது வந்து ஆயுள் ஸ்தானம் மாங்கல்ய ஸ்தானமாச்சு, ஏதாவது நமக்கு கெடுதி நடக்குமா அப்படின்னாக்கா சூரியனுடைய இடத்துல கேது வர்றது கடக ராசிக்கு ஒரு சில விஷயத்துல மிகவும் லாபம் பயக்கும். அதாவது வந்து நமக்கு பித்ரார்ஜிதமான சொத்துக்கள் நமக்கு கிடைப்பதற்கு சான்சஸ் இருக்கு. அதனால பயப்பட வேண்டியதில்லை. நான் சொன்ன அந்த கோயில்களுக்கு போயிட்டு வாங்கும், அவ்வளவுதான். சரி, விசேஷமாக நட்சத்திரங்களுடைய பலன்கள் என்னென்ன இருக்கு, என்னென்ன பண்ணினா நல்லா இருக்கும் அப்படின்னா, புனர்வசு நட்சத்திரத்துக்காரர்கள் வீடு கட்டுவது, ப்ராப்பர்ட்டி வாங்குறது, ஏதாவது நில புலன்கள் வாங்குவதற்கு ஏதாவது பிளான் இருக்கா எக்ஸிக்யூட் பண்ணுங்க. அதுக்கு ஏதாவது லோனுக்கு எக்ஸிக்யூட் பண்ணலாம். அவர்கள் வந்து புதிதாக வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்க வேண்டுமா அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஆரம்பிக்கலாம், கவலைப்பட வேண்டாம். ரொம்ப நல்ல டைம் வரப்போகிறது. சரி, இதே வந்து புஷ்ய நட்சத்திரக்காரர்களுக்கு புதிதான முயற்சி, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு தாராளமாக வருகிறது. வெளிநாட்டில் இருப்பவர்கள் இல்லை நம்ம சொந்த நாடு திரும்ப வேண்டும் அப்படின்னாக்கா தாராளமாக திரும்பலாம், அதற்குண்டான ஏற்பாடுகளையும் செய்யலாம். அடுத்தது ஆஸ்லேஷா புதனுடைய நட்சத்திரங்கள். இது வந்து என்ன, வியாபாரிகள் அத்தனை பேருக்கும் மிக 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 நன்மையான ஒரு சமாச்சாரம். உங்களுக்கு கவர்மெண்ட்ல ஏதாவது ஒரு ரிடக்ஷன், நல்ல ஒரு ரிடக்ஷன் இருக்கிறது. அது வந்து இந்த ஜிஎஸ்டி அது இதெல்லாம் நிறைய இஷ்யூவாக போயிட்டு இருக்கிறது இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் விரும்பியதுக்கு ஏற்றவாறு அதனுடைய குறைப்போ அல்லது நல்ல செய்தியோ காத்திருக்கிறது. அரசாங்கத்தின் மூலமாக ஆதாயம். அதனால முயற்சியை கைவிட வேண்டாம். இந்த அளவுல ஒரு சில பலன்களை தான் நம்ம சொல்ல முடிகிறது. எலாபரேட்டா பலன் வந்து நம்ம பார்க்கணும்னா உங்களுடைய ஜாதகம் நம் கைக்கு வந்தால் கண்டிப்பாக அம்பிகையினுடைய அருளினால் அடுத்த வருஷங்கள் முழுமையாக கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷங்களுக்கு வந்து நம்ம என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத கிளியர் கட்டாக நம்ம பார்த்துக்கலாம். அப்போ வந்து 80% நம்மளால எதிர்பார்க்க முடியும். ஏனென்றால் லக்னம், ராசி, தசாபுக்தி, நவாம்சம், அப்புறம் வந்து தசாம்சம், இதெல்லாம் எல்லா சஷ்டாம்சம் வரைக்கும் இருக்கிறதுல நிறைய ரகசியங்கள் இருக்கிறது. ஜாதகம் என்பது ஒரு கடல், அது ஒரு 10 நிமிஷத்துல முடியக்கூடிய ஒரு சமாச்சாரம் இல்லை. இருந்தாலும் இந்த தகவல் ஒரு முன்னெச்சரிக்கையாக நம்ம பண்ண வேண்டியது இதெல்லாமே சரி. இன்னும் முக்கியமான ஒரு விஷயம், வண்டி வாங்க வேண்டும். நான் வந்து வண்டி வாகனங்கள் வாங்கணும்னாக்கா தாராளமாக வாங்கலாம். ஆனால் நீங்கள் அதை ஓட்டக்கூடாது. ராகு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் குரு வந்து பார்த்தாலும் கூட, 4ஆம் இடத்தை பார்த்தாலும் கூட, ராகு வந்து சனியினுடைய வீட்டில் உட்கார்ந்து சனி வந்து ஏன்னா சனியனுடைய கும்பத்தில் வந்து நீங்கள் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சதய நட்சத்திரம் இருக்கிறது, ராகுனுடைய சொந்த நட்சத்திரம். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதிலும் கூட புஷ்ய நட்சத்திரத்துக்காரர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். கடைசியில் என்ன பயமுறுத்துறேன்னு நினைக்க வேண்டாம். இதெல்லாம் முன்னெச்சரிக்கையாக இருந்தோம்னா பல விஷயங்கள்ல நம்ம வந்து அப்படியே தாண்டி வந்து விடலாம். அதனால் அம்பிக்கையினுடைய அருளால் அடுத்த வருஷம் மிக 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 நல்ல வருஷமாக அமைந்திருக்கின்றது. மேலும் சிறக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமோ நம. வாழ்த்துக்கள்.